வாரி கொடுத்த வள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன்தான் சண்முக பாண்டியன். 1993ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி பிறந்தவர். இவர் கல்லூரி மற்றும் பள்ளியை முடித்துவிட்டு டாக் வளர்க்கும் சோகில் மிக பிரபலமாக தன் அண்ணனுடன் பணியாற்றியவர். 2015ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைத்துறையில் இவரை அறிமுகப்படுத்துகிறாரு. சகாப்தம் என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக வலம் வந்த இவர் 2018இல் மதுரவீரன் என்ற திரைப்படத்திலும் கதாநாயகனாக நடித்து இரு படங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு கம்பீர தோற்றம் இருக்குமோ அதுபோலவே சண்முக பாண்டியன் அவர்களின் புருவ சாயலும் அவர் ஹைட்டு வெயிட்டும் கேப்டனோட 2 இன்ச்சு உயரம் அதிகம்தான். அவர் ஹைட்டு வெயிட்லேயும் பார்த்தீங்கன்னா கேப்டனோட சாயலில் இருக்கும். இரு பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு இவர். சகாப்தம் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக தமிழகத்தில் வலம் வந்த இவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முடியாத பட்சத்திலும் 10-12 ஆண்டுகள் சினிமாவில் வந்தும் 2 திரைப்படங்கள் தான் நடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ அவர் நடிக்கிற திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படைத்தலைவன், கொம்பு சீவி மற்றும் குற்றப்பரம்பரை போன்ற படங்கள்ல பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. படைத்தலைவன் திரைப்படம், கொம்பு சீவி திரைப்படம் இந்த ஆண்டே திரைக்கு வெளிவருகிறது. சினிமா துறையில் மட்டுமல்ல கலைத்துறையிலும் மற்றும் பல துறைகளிலும் வென்று வந்த நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உலகளவிலே பேசப்படும் அளவுக்கு ஒரு தர்மத்தின் தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் தான். இன்று அவர்களின் பிறந்த நாள் தினம் மிக அருமையாக பட்டி தொட்டி எல்லாம் ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு கம்பீர ஒரு குணமும் ஒரு தைரியமாக இருந்தாரோ ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி பல இடங்களிலும் கம்பீரமாக ஷூட்டிங் ஸ்பாட்டு கரெக்டாக வந்து கரெக்டாக வேலையை முடிச்சு கொடுக்குறாரு. திரைத்துறையில் இவருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்புகழ் அடைந்ததோ அப்புகழை காப்பாற்றும் அளவிற்கு நீ பொட்டு வச்ச தங்க குடம் வந்து பிள்ளைகளை வந்து சேருமப்பாங்கிற மாதிரி சண்முக பாண்டியன் அவர்களுக்கு வந்து சேர்ந்தது. மிக அருமையாக பல்லாண்டு வாழ வேண்டும் கேப்டனின் தவ புதல்வன் சண்முக பாண்டியன் அவர்களின் சிறு வாழ்க்கை வரலாறை பார்ப்போம்.